நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதியின் அற்புதம். நான் பெங்களூரைச் சேர்ந்த கிஷோர் குமார். நான் இரண்டாயிரத்தி ஏழு முதல் நாசியில் சைனஸால் அவதிப்பட்டு வந்தேன். அதனால் தினமும் தலைவலி மற்றும் மூக்கில் அடைப்பு ஏற்பட்டது. நான் சுவாசிப்பதில் மிகவும் சிரமப்பட்டேன். தினமும் மாத்திரைகள் அல்லது நாசி சொட்டுக்களை எடுத்துக்கொள்ள வேண்டியிருந்தது. எனது குடும்ப உறுப்பினர்கள் என்னை பல மருத்துவர்களிடம் அழைத்துச் சென்றனர். அனைத்து மருத்துவர்களும் அறுவை சிகிச்சையை பரிந்துரைத்தனர். அதில் வெற்றிக்கு உத்தரவாதமில்லை என்றும் கூறினர். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் தீவிர பக்தரான எனது சகோதரர் பிரார்த்தனை செய்யும்படி என்னை அறிவுறுத்தினார். ஆனால் நான் அவர் பேச்சை கேட்கவில்லை. ஒரு நாள் இறுதியாக என்னால் தாங்க முடியாத போது தெய்வீக தலையீட்டின் முக்கியத்துவத்தை நான் உணர்ந்தேன். நான் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானை மனதார பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தேன். அந்தர்யாமின் ஸ்ரீ அம்மா பகவான் ஒரு குறிப்பிட்ட இஎன்டி நிபுணரிடம் ஆலோசனை கேட்க என்னை வழிகாட்டினார். எனது பிரச்சனையை ஆலோசனை செய்து பரிசோதித்த பிறகு நான் லேசர் அறுவை சிகிச்சை செய்து கொள்ள வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். பிரச்சனை முழுவதுமாக குணமடைந்துவிடும் என்று உறுதியளித்தார். நான் இறைவனிடம் நம்பிக்கை கொண்டு லேசர் அறுவை சிகிச்சை செய்து கொண்டேன். அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்தது. அறுவை சிகிச்சைக்கு பிறகு அறுவை சிகிச்சை நிபுணராக வந்து எனக்கு அறுவை சிகிச்சையை செய்தது வேறு யாருமல்ல, ஸ்ரீ அம்மா பகவான் தான் என்பதை உணர்ந்தேன். வைத்தீஸ்வர ஸ்ரீ பரஞ்சோதி பகவானுக்கு கோடான கோடி பாத நமஸ்காரங்களை சமர்ப்பிக்கின்றேன்.